ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Chitra's home. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். நான் இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயமும் பூண்டு பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 15 சின்ன வெங்காயம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 10 பூண்டு பல் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா பெருசு பெருசாக இருக்கிறனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு குவான்டிட்டிக்கு தேவையான அளவு அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், அது கூடவே சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2 மீடியம் சைஸ் குட்டி தக்காளி இருக்குல்லையே, அதுவுமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்தோடனே இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஃபேனில் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு மிக்சியில் பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதே கடாயை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கடுகு, கருவேப்பிலை, உளுந்து மூணையுமே சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா வதக்கி விட்டுருக்கலாம். எல்லாமே பொரிஞ்சு வந்த உடனே சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுவுமே பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வந்து நல்லா வறுத்துக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பழுத்த தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன் குட்டி சைஸில். அதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்த உடனே கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்ட முழு கத்திரிக்காவுமே இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா பாப்பாவுடைய அவார்ட்ஸ். இந்த பாப்பாவுடைய அவார்ட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெய் வந்து மிதத்து வர்ற வரைக்கும், கலர் மாற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பாப்பா எவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பா நான் வந்து என்ன அப்படின்னா இதுதாங்க பார்க்க போறோம்.
இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வதங்கினோடனே இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையுமே பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கணுன்னா சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி.
இது ஹாஸ்பிட்டல்ல பிறந்த புதுசுல வாங்கினது. இது பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்த ஐட்டம். ஏன் அவ்வளோ அழகா ஃப்ரேம் போட்டு நான் வாங்கின ட்ரெஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா
உப்பு எப்போவுமே குழம்புக்கு கடைசியாக வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி தண்ணியுமே இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.